திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கோட்டூருக்கு பக்கத்துல உள்ள ரங்கநாதபுரம் அப்படிங்கிற அந்த கிராமத்துல மிக கடுமையான ஜாதி ஒடுக்குமுறையும் தீண்டாமையும் இருக்கு அப்படின்னு சமீபத்துல ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியே வந்துச்சு. அதை நம்ம இப்பதான் பார்த்தோம். அதுல அந்த மக்கள், ஒடுக்கப்படுற அந்த மக்கள் வந்து தங்களுக்கு என்னென்ன விதத்துல ஒடுக்குமுறைகள் நிகழுது அப்படின்னு ஒரு சில விஷயத்தை பகிர்ந்திருந்தாங்க. அதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இளைஞர்கள் கொஞ்சம் வேலைக்கு போய் வண்டி வாங்குறது அந்த மாதிரி பண்ணும்போது வண்டியை ஓட்டிட்டு வந்தா அவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி வயித்தெரிச்சல் அடைகிறாங்க. அந்த மாதிரி வயித்தெரிச்சல் அடைஞ்சு எங்க வண்டிகள் எல்லாம் தூக்கி கிணத்துக்குள்ள இறக்கிட்டாங்க, கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது, காளியம்மன் கோவில் திருவிழா நடக்குது. அந்த காளியம்மன் திருவிழாவில் சாமி ஊர்வலம் சேரிக்கான வீதியில, பட்டியலினத்து மக்கள் வசிக்கிற வீதியில வரமாட்டேங்குது. நாங்க எவ்வளவு போராடினாலும் நடக்க மாட்டேங்குது. குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறோம் அப்படிங்கிறதுனால சமமா பார்க்க மாட்டீங்களா எங்களை, எல்லாரும் மனுஷனுங்க தானே அப்படின்னு பல்வேறு விதமான ஒரு உருக்கமான குரலை நம்ம அதை கேட்க முடிஞ்சிச்சு. இதுல மிக முக்கியமா நாம ஆண்ட பரம்பரை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு ஒரு ரெண்டு விஷயத்த கொஞ்சம் விளக்கமா சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த வயித்தெரிச்சல் மேட்டர், வண்டி ஓட்டினாங்கன்னு கையை வெட்டுறது, வண்டியை தூக்கி கிணத்துல போடுறது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதுல உள்ள நுட்பமான விஷயத்த நம்ம பேசணும். ரெண்டாவது, இந்த சாமி ஊர்வலம் பட்டியலினத்து மக்கள் தெருவுக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறித்து கொஞ்சம் நம்ம நுட்பமா பேச வேண்டியதா இருக்கு. குறிப்பா இளைஞர்கள் இந்த பதிவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு உளவியலா ஏதோ ஒரு சிந்தனை பிறக்க இது வாய்ப்பா இருக்கும். உங்களை சுத்தி நடக்கிற விஷயம் உங்களால புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். விரிவா பேசலாம் வாங்க. ஜாதிய மனநோய்க்கு எதிரான நமது களம் அவசியம் என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
அன்றைக்கி முதல்ல புது பைக் வாங்கினாங்க. அதை வாங்கிட்டு கொஞ்ச நாள் ஓட்டினோம். ஓட்டின பிறகு எல்லோரும் புது வண்டி வாங்கியிருக்கோமே, அவங்களுக்கு பொறாமை பிடிச்சி போயிட்டுனேன். பொறாமை பிடிச்சதுனால தீபாவளி அன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அந்த புது வண்டியை கட்டி கிணத்துக்குள்ளே இறக்கிட்டாங்க. இது ரோட்டில் நியூ இயர் கொண்டாடணும். ஒரு வாட்டி நியூ இயர் கொண்டாடும் போது அங்கேருந்து ஒருத்தவங்க ஸ்பீடாக வந்தான். வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பல்ல பிள்ளெல்லாம் நீ என்ன ரோட்டில் நின்றுட்டு ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ எனக்கு ஈவனாக உள்ள என்னோட படித்த செட்டு அப்படின்னு கூப்பிட்டாக்கா நம்ம ஏற்றுக்கலாம். என்னை விட சின்ன பசங்க வந்து அண்ணன்னு கூப்பிட்டா ஏற்றுக்கலாம், வேலாயுதம்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுக்க முடியும்?
எல்லாமே அவங்களே எடுத்துக்கணும், வயலை அவங்க எடுத்துக்கணும், குளத்தை அவங்க எடுத்துக்கணும், எல்லா கோவில் எல்லா உரிமையுமே அவங்களே வச்சுக்கிட்டாங்கன்னா அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க அடிமையா இருந்தோம்னா அடிமையா தான் இருந்துட்டு இருக்கணுமா? அதுக்கு நாங்க போய் எதனா கேட்டோம்னா உடனே அருவா எடுத்து வந்து வெட்ட வராங்க, ஊரை கொளுத்திடுவோம், அதை பண்ணிடுவோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா மனசு. மனுஷக்குள்ள மனுஷன் ஏன் நம்மளை இப்படி கீழே இறக்கி பார்க்குறாங்கன்னு தான்ப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளும் மனுஷன் தானே, அவங்களும் மனுஷன் தானே. அவங்க போடுற துணி தானே நம்மளும் போடுறோம். அவங்கள விட நம்ம நல்லா தானே இருக்கிறோம். ஏன் நம்மளை இறக்கி பார்க்குறாங்க? சமமாக பார்த்தா என்ன, எல்லாரும் மனுஷன் தானே.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் சிவகங்கை மாவட்டத்துல மானாமதுரையில புல்லட் ஓட்டுனாங்க அப்படின்னு கையை வெட்டிட்டாங்க, 2 கையை வெட்டப்பட்டுச்சு, சிகிச்சையில இருக்காரு அந்த நபர். வெறும் சாதி வெறின் மட்டும்தான் அதுக்கு காரணம். நீ இந்த சாதிக்கார பையெல்லாம் புல்லட் ஓட்டலாமா அப்படிங்கிறது மட்டும்தான் அதுக்கு காரணம். மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து முன்னேறத இடைநிலை சாதிகள் விரும்புறதே இல்லை அப்படிங்கிறத அந்த சம்பவம் காட்டுச்சு. எவ்வளவு வைத்தறிச்சலோட முதிர்ச்சி இல்லாத மனிதர்களா இளைஞர்களா வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இருந்துச்சு. அது அங்க மட்டும்தானா அப்படிங்கிற நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியா டக்குன்னு திருவாரூர்லயும் அந்த மாதிரி சம்பவத்தை சொல்லும் போது அங்க நீ பைக் ஓட்டுவியான்னு சொல்லி கையை வெட்டியிருக்காங்க, இங்க நீ பைக் இருந்தாதானே ஓட்டுவே அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை தூக்கி கிணத்துல வீசியிருக்கானுங்க. எவ்வளவு கொடூரமான நம்ம மனநிலையில இருக்கும், இளைஞர்கள் எப்படி வளர்க்கப்படுறோம் அப்படிங்கிறத, நம்மளை தப்பா வழி நடத்துறாங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாவது ரியலைஸ் பண்ணணும். உண்மையிலேயே நீங்க வைத்தறிச்சல் படணும். நிச்சயமா இது ஒரு சம பொருளாதார சூழல்ல ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையில, இன்னமும் சொல்ல போனா ஆண்ட பரம்பரைன்னு தங்களை பேசிக்கிறவங்க கிட்ட எல்லாம் குறைஞ்சபட்சம் நிலம் இருக்கு. நம்ம பல தடவை பேசியிருக்கோம். குறைஞ்சபட்சம் அவன் நில உடைமையாளரா இருக்கான். ஆனா தலித் மக்கள், பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியான பொருளாதாரத்துல ஒரே மாதிரியான சூழல்ல ஊரு சேரியுமா நிலமற்ற மக்களா ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுற மக்களா அவங்க தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்கவே போலாம். நம்ம இந்தியாவை அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிப்போம். தமிழ்நாடு முழுக்க எடுத்துப்போங்களேன். நீங்க இதே ஆண்ட பரம்பரை இல்ல அதாவது மாவட்ட ரீதியா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வட மாவட்டம் தென் மாவட்டம், தமிழ்நாட்டுல வட மாவட்டத்துல ஒரு சாதி பெரும்பான்மையா இருக்கும், தென் மாவட்டத்துல ஒரு சாதி பெரும்பான்மையா இருக்கும். வட மாவட்டத்தில் இருக்கிற சாதி தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் இருக்காது அப்படின்னு இருக்கும். ஆனா தமிழ்நாடு முழுக்க பரவலா பட்டியலினத்து மக்கள் இருக்காங்க. மற்ற இடைநிலை சாதியோட மக்கள் வந்து வாழ்க்கை முறை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதா இருக்கும். ஆனா தலித் மக்களோட வாழ்க்கை, ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியா நிலமற்ற மக்களா, இன்னும் கூட சரியா சொல்லணும் அப்படின்னா நிலம் பறிக்கப்பட்ட மக்களா, அவங்களோட உடைமைகள் முடக்கப்பட்ட மக்களா, அவங்களோட வாழ்வாதாரம் தினந்தோறும் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்ட மக்களா, சராசரி வாழ்க்கையே தினம் தினம் போர்க்களமா வாழும் மக்களா தான் தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையில அந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல வாழ்ற ஒரு மக்கள் தாங்க இந்த சூழல்ல தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்காக கட்சி நடத்துற, அரசியல் நடத்துற தலைவர்களும் அவங்கள தூக்கி விடணும், அவங்களுக்கு கல்வியை கொடுக்கணும், அவங்கள பொருளாதாரத்துல முன்னேற்றணும் அப்படின்னு தீவிரமா வேலை செய்ய, கலைத்துறையில வேலை செய்யறவங்களும் அந்த விழிப்புணர்வை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க, அவங்க தொடர்ச்சியா படிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறாங்க, நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறாங்க, அரசு வேலைக்கு போறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிறாங்க. குடிசையா வச்சிருந்தா பொறுக்கி பசங்க வந்து கொளுத்தி விட்டு போயிடுறாங்க இரவோட இரவா.
திருட்டு பசங்க மாதிரி வந்து கொளுத்தி விட்டுட்டு வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு போயிடுறாங்கன்னு சின்னதா ஒரு வீடு கட்டுறாங்க. வீடு கட்டி சின்னதா ஒரு வண்டி வாங்குறாங்க. முதல் தலைமுறையா டூ வீலர் வாங்குறாங்க, முதல் தலைமுறையா கார் வாங்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போது நாம எல்லாம் ஒரே மாதிரி பொருளாதாரம் இருந்தோம், நம்மளை விட கீழான பொருளாதார நிலையில அவன் இருந்தான், நமக்கு பயந்து இருந்தான், நம்மளை பார்த்தா குனிஞ்சிருந்தான், நம்மளை பார்த்தா துண்டு தோல்ல இருந்து கீழே கையில எடுத்து வச்சான், அக்கில் எடுத்து வச்சான், வேட்டியை அவுத்து விட்டு நடந்தான். இன்னைக்கு அவன் புல்லட்ல கெத்தா போறானே எப்படி போலாங்கிற வைத்தெரிச்சல்ல, அதுவும் அந்த வைத்தெரிச்சல் பழைய ஆட்களுக்கு இருந்தா பரவாயில்ல, இளைஞர்களுக்கு இருக்கு. அதுதான் நம்ம ரொம்ப கொடூரமான விஷயமா கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பழைய ஆட்கள் கூட அந்த அளவுக்கு அவங்களோட இந்த மாதிரி சராசரியான டே டு டே வாழ்க்கையில டே டு டே வாழ்க்கையில வந்து தலையிடுறதில்ல, அது கன்சிடர் பண்றதில்ல. ஏதோ உழைச்சா முன்னேறினா அப்படின்னு பல பேர் முந்தைய தலைமுறைகள் அதை கண்டு காணாம போறது, அது நல்ல விஷயமா ஏத்துக்கிறதோ ஏத்துக்காம போறதோ, ஆனா அதை டிஸ்டர்ப் பண்ணாம ஒதுங்கி போற மனநிலை இருக்கு. ஆனா இன்றைய இளைஞர்கள் வெறியேற்றப்பட்ட இளைஞர்களா இருக்கு. உண்மையிலேயே நம்ம வைத்தெரிச்சல் அடையணும், வைத்தெரிச்சல்னு கூட நம்ம சொல்ல முடியாது. உண்மையிலேயே நம்ம நேர்மையா கோபம் வரணும். நாம முன்னேறலாம், அவன் முன்னேறி இருக்கான், நாம வண்டி வாங்கல, அவன் கார் வாங்கியிருக்கான், நாம சரியா படிக்கல, அவன் நல்லா படிச்சிருக்கான், நாம படிச்சவன் கூட ஒழுங்கான வேலைக்கு போக முடியல, அவன் அரசு அலுவலகங்கள்ல, ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல உயர் பதவிகள் இருக்கான் அப்படின்னு யாரை பார்த்து நாம கோவப்படணும்? வைத்தெரிச்சல்னு கூட நான் அதை சொல்ல விரும்பல. நியாயமான கோபம், அறச்சீற்றம் யாரை பார்த்து நமக்கு வரணும்? பாப்பானை பார்த்து வரணும் நமக்கு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டத்துல எந்த ஊர்ல இருந்தாலும், எல்லாரும் கிராமத்துல தனித்தனியா இருந்தாலும், ஊர் தனியா சேரி தனியா இருந்தாலும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை, நிலம் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை நமக்கெல்லாம் இருக்கு. ஆனா பாப்பா மட்டும் அவன் கிராமத்துல வாழ்ந்தாலும் சரி நகரத்துல வாழ்ந்தாலும் சரி அவன் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் உழைக்க மாட்டேங்கிறான், உழைக்காமையே வசதி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான், கோட்டீஸ்வரனா வாழ்ந்துகிட்டு இருக்கான், மில்லியனரா வாழ்ந்துகிட்டு இருக்கான், எல்லா அரசு உயர் பதவிகள்லையும் அதிகாரங்களையும் அவன் நுகர்ந்துகிட்டு இருக்கான். இங்க நம்ம கிட்ட நேரடியா ஓட்டு கேட்டு ஒவ்வொரு ஓட்டுக்கும் கையில காலில் ஓட்டு கேட்டு பதவிக்கு போகாம நேரடியா நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்றவர்கள்லாம் இந்த நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்தை அடைய முடியுது. இப்படியெல்லாம் சிந்திக்காத நம்ம மனசு நம்ம கூட வாழ்ற ஒருத்தன் ஒரு வண்டி வாங்கிட்டா வைத்தறிச்சல் அடையுது. என்னைக்காச்சும் பாப்பானை பார்த்து நம்ம அந்த அந்த கேள்வியை எழுப்பியிருக்குவோமா? அந்த சிந்தனை நமக்கு வந்திருக்குமா? அவன் எப்படி படிச்சான், அவன் எப்படி முன்னேறினான், அவன் எப்படி அதிகாரத்தை போனான், அவன் சாதாரணமா அதிகாரத்துக்கு போய் உட்கார்ந்தானா, இல்ல ஏன் அதிகாரத்தை என்னோட வாய்ப்பை பறிச்சுட்டு போய் அவன் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கானா? கோவில் இருந்து உச்சபட்ச நாட்டோட அதிகாரங்கள் வரைக்கும் என்ன அங்க வரவிடாம தடுத்துட்டு அவன் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அதை என்னைக்காவது இளைஞர்கள் சிந்திச்சோமா?
நீங்க கிராமத்துல வாழ்ந்தாலும் அக்ரகாரம் அப்படிங்கிற தனி செட்டப்ல அவன் வாழ்க்கை உயர்தர வாழ்க்கையா, அவன் வாழ்ற பகுதி அப்படிங்கிறது மிக வசதி வாய்ப்பு வாழ்ந்த மிக்க பகுதியா, அவன் வாழ்ற பகுதியில என்னைக்குமே தண்ணி பிரச்சனை வராத பகுதியா, அவன் தண்ணி வெயில் காலத்துல கிடைக்கலன்னு என்னைக்குமே குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வராத வாழ்க்கையா அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். சரி, கிராமத்துலதான் இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, நகரம் சென்னை மாதிரியான மிகப்பெரிய தலைநகரங்கள்ல வந்து வசிக்கும் போது கூட அவனோட இருப்பிடம் தனியான இருப்பிடமா இருக்கு. அதை நம்ம கவனிக்கணும். சென்னை வந்தா, மிகப்பெரிய நகரங்களை நோக்கி வந்தா நம்ம சாதியை மறந்துட்டு அவன் எந்த சாதியும் தெரியாம ஏதோ ஒரு வேலைக்கு போறோம், ஒன்னா இருக்கிறோம், ஒன்னா போறோம், ஒன்னா பழகுறோம் அப்படிங்கிற நம்ம ஒரு மனநிலை இருக்குல்ல. சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம், ஆனா பொதுவா ஒரு பெரும்பான்மையா ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான செயல் இருக்குல்ல சென்னையில. ஆனா அந்த செயலுக்குள்ள கூட, அந்த கட்டமைப்புக்குள்ள கூட பார்ப்பனன் வரமாட்டான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ உன் கூட உன்னை விட மோசமா உழைக்கிற மக்களா இருக்கிற அவன் ஒரு வண்டி வாங்கிட்டா பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க, வைத்தறிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா நீ நியாயமா அறச்சீற்றம் அடைய வேண்டியது இவங்கிட்ட. உன்னை எவன் உன் வாய்ப்பை பறிச்சுட்டு உன்னை அங்க உட்கார வச்சுட்டு இருக்கானோ அவங்கிட்ட. கிராமத்துல வாழ்ந்தாலும் அவன் ஓஹோன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான், தனியா ஒரு அக்ரஹாரன்ற ஒரு கட்டமைப்போட வசதியோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். நகரத்துக்கு வந்தாலும் அவன் அதே தனியான கட்டமைப்போட, எவ்வளவு கூட்ட நெரிசல் உள்ள நகரமா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியா இருக்கட்டும், அவனோட வாழ்விடம் தனியா இருக்கு. அவனோட வாழ்விடம் மாம்பழம் தனியா இருக்கு, அவனோட வாழ்விடம் மயிலாப்பூர் தனியா இருக்கு. அங்க அவன் மட்டும்தான் கோல வச்சுறான். அவனோட இருப்பிடம் அப்படி இருக்கு. அவனுக்கு என்னைக்குமே தண்ணி பிரச்சனை வந்ததில்லை. நாம எந்த சாதியா இருந்தாலும் குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வராத சாதி கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நீ நிலம் வச்சிருக்கிறவனா இருக்கட்டும், வைக்காதவனா இருக்கட்டும், தண்ணீர் பிரச்சனை கிட்டத்தட்ட 20-30 வருஷமா பார்ப்பனர் அல்லாத சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துச்சுன்னு நம்ம எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். சென்னையில 2015க்கு அப்புறம் 17-18 மிகப்பெரிய தண்ணி பஞ்சம் வந்துச்சு. வெள்ளம் வந்து அடுத்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளவே அவ்வளோ பெரிய பஞ்சம் வந்துச்சு. எங்கேயாவது எந்த மயிலாப்பூரை சேர்ந்தவனாவது குடத்தை தூக்கிட்டு தண்ணி இல்லைன்னு ரோட்டுக்கு வந்தானா? நீங்க இந்த தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க எங்க எந்த உணவு பஞ்சம் ஏற்பட்டாலும், எந்த தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டாலும், எவ்வளவு காய்கறி விலையேற்றம் ஏற்பட்டாலும், எவ்வளவு வெங்காயம் வெள்ளை பூண்டு அவன் சாப்பிட மாட்டான், அது வேற விஷயம். ஆனா எந்த விலை உயர்வும் விலையேற்றமும் எந்த பஞ்சமும் தட்டுப்பாடும் ஒரு கம்யூனிட்டியை பாதிக்கிறதே கிடையாது. அவன் அதெல்லாம் அசால்ட்டா கடந்து போய்கிட்டே இருக்கான். அவன் வசதியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் உழைக்காம வசதியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம வாய்ப்பை பறிச்சு அவன் படிச்சிருக்கான், இல்ல படிக்க வைக்கப்பட்டிருக்கான். நம்ம வாய்ப்பை பறிச்சு அவன் நம்மளோட அதிகாரங்களை நுகர்ந்துகிட்டு இருக்கான். நம்மளோட நாம் இருக்க வேண்டிய அதிகார பதவிகள்ல அவன் இருக்கான். இது எல்லாம் சிந்திக்காத நாம ஒருத்த நம்மளை விட மோசமான சூழல்ல வளர்ந்து எழுந்து கொஞ்சம் முட்டி மோதி வந்து ஒரு வண்டி வாங்கிட்டு அது மேல பொறாமப்பட்டு வைத்தெரிச்சல் பட்டு வண்டி ஓட்டுறவன் கையை வெட்டுறது, வண்டியே தூக்கி கிணத்துல போடுறதெல்லாம் என்ன அற்பத்தனமான சிந்தனையா இல்லையா? நம்ம யோசிக்க மாட்டோமா? நம்மளை என்னவா இந்த ஆதிக்க வர்க்கம், அதிகார வர்க்கம், பார்ப்பனியம் நம்ம வாய்ப்பை எவன் பறிச்சுட்டு அங்க சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கானோ அவன் தானே நம்ம இங்கேயே இப்படியே இருக்கணும்னு நினைப்பான்.
கொஞ்சம் நல்லா சிந்திங்க. நம்ம இந்த நிலைமையிலேயே நாம இன்னொருத்தன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், இன்னொருத்தன் வண்டியை கொளுத்திக்கிட்டு இருக்கணும், இன்னொருத்தனை வெட்டிக்கிட்டு இருக்கணும், சிறைக்கு போய்கிட்டு இருக்கணும்னு யார் விரும்புவான்? பாதிக்கப்பட்டு இருக்கிறவன் விரும்புவானா? இல்ல என் வாய்ப்பையும் பறிச்சு எனக்கு தலை மேல உட்காந்துக்கிட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறவன் இவன் அங்க வந்துடக்கூடாது, இங்கேயே இப்படியே இருக்கணும்னு விரும்புறவன் எவன் விரும்புவான்? இதெல்லாம் சிந்திக்காத மனநிலையோட நம்மளை வெறியேத்தி விட்டுருக்கான்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சோமா? அடுத்து நம்ம இந்த கோயில் பிரச்சனைக்கு வருவோம். அது திரௌபதி கோவில் விவகாரமா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்கு. இது ஏதோ வெளிவந்த திருவாரூர் விஷயமோ திரௌபதி கோவில் விஷயமோ இல்ல நம்ம ஏற்கனவே பல சம்பவங்களை பேசியிருக்கோம் கோவில் விவகாரங்கள்ல கூட, இந்த மாதிரி திருப்பூர்ல பேசியிருக்கோம், அப்படி நிறைய இருக்கு. ஆனா இது ஏதோ நம்ம பேசின வெளியே வந்த அந்த கோவில்கள் அந்த ஊர்ல மட்டும் அந்த பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கு, ஏன் இந்தியா முழுக்க இருக்கு. நம்ம பேசுறது தமிழ்நாடு வரைக்கும் பேசுவோம். அப்படி தமிழ்நாடு முழுக்க பட்டியலினத்து மக்களும் ஊரும் சேரியும் தனியா இருக்கு, திருவிழாக்கள் தனித்தனியா நடக்குது. ஒன்னா நடக்கிற திருவிழாக்கள்ல கூட இந்த தெருவுக்கு தேர் போகணும், தேர் போகக்கூடாது, சாமி ஊர்வலம் போகணும் போகக்கூடாதுன்னு பல்வேறு பிரச்சனைகள் தீண்டாமைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. பல இடங்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் அதை கேள்வி எழுப்புறாங்க, பல இடங்கள்ல கடந்து போறாங்க, இவனுங்களை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரச்சனை இருக்கு. இதுல நம்ம நுட்பமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீ ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற சேரி பகுதிக்கு தேர விட மாட்டேங்கிற, அங்க ஊர்வலம் காளியம்மன் கோவில் ஊர்வலம் போகாது, அவங்க உன்னை பொறுத்தவரையும் உன்னோட மனநிலையில அவங்க வேற சாதி, தாழ்ந்த சாதி நீ நினைச்சுக்கிட்டு காளியம்மன் கோவில அதாவது அம்மன் கோவில் ஊர்வலத்தை நடத்த மாட்டேங்கிற. ஆனா அம்மன் கோவில் அப்படிங்கிறதோ நம்ம வழிபடுற கெடா வெட்டுற நாட்டார் தெய்வங்களோ குல தெய்வங்களோ இந்த தீண்டாமையை எதிர்த்து வந்த தெய்வங்கள் தான். அதெல்லாம் நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். பேச வேண்டிய விஷயம் அடுத்து இருக்கு. முதல்ல இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். நீ கெடாவெட்டி அம்மன் கோவில் திருவிழா நடத்துறது, குலதெய்வ கோவில் வழிபாடு நடத்துறது அப்படின்னு எங்கெல்லாம் நம்மளால கறி விருந்து நம்ம சாப்பாடை படைச்சி நம்மளால சாப்பிட முடிகிற மாதிரியான கோவில் செட்டப்புகளை வச்சிருக்கோமோ அதெல்லாம் பாப்பான் கொண்டு வந்த அந்த தீண்டாமையை எதிர்த்து உருவாக்கப்பட்ட கோவில்கள், வழிபாடுகள், முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம முதல்ல விளங்கணும். ஆனா அந்த வழிபாட்டு அந்த தெய்வங்களையே வச்சுக்கிட்டு நம்ம அவங்க மூலமாவே தீண்டாமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும், சிந்திக்கணும். இதுல இன்னும் குறிப்பிட்டு நம்ம முதல்ல பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவன் தன்னை ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் சேரிக்குள்ள தெருவுல சேரிக்குள்ள தேரை விட மாட்டேங்கிறான். ஆனா இன்னும் அப்பட்டமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்ன அப்படின்னா, பழைய பண்பாடு கலாச்சாரம் பழைய முறைப்படிதான், எங்க முன்னோர்கள் முட்டாள் இல்லை அப்படின்னு தான் இந்த ஆண்ட பரம்பரைன்னு தன்னை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த முட்டா பயல்களை என்ன பண்றான்னா, அவன் ஜாதிக்குள்ளேயே பல தெருவுக்குள்ள சாமி ஊர்வலத்தை கொண்டு போக மாட்டான். இது நான் கண் கூட பாக்குறது, எனக்கு தெரியும் எங்க ஊர்ல நிகழ்றது.
நீ ஏன்னா இது பழைய முறைப்படிப்பா, இந்த தெருவில் மட்டும்தான் கோவில் சாமி ஊர்வலம் போவோம், ஒரே சாதி வசிக்கிற ஊருக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்கு. பழைய முறையை மாற்ற மாட்டோம், அங்க அந்த தெருவுக்கு வராது சாமி, இந்த பக்கம் போவாது சாமி அப்படிங்கிறத ஒரே சாதிக்குள்ளேயே ஆண்ட பரம்பரை நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சாதிக்குள்ளேயே ஏன் தெருவுக்கு வரமாட்டேங்குது, உன் தெருவுக்கு போகுது, அங்க மட்டும் சாமி வருது, இங்க சாமி வரமாட்டேங்குது, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இங்க நீங்க இந்த சாதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, தீண்டாமையை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை துண்டாடிக்கிட்டே இருக்கும், துண்டு துண்டா பிரிச்சுக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்துவா முஸ்லீமான்னு கேட்கும், அப்புறம் பட்டியலினத்து மக்களா அவங்க பட்டியலினத்து மக்கள் இல்லாத மக்களா அப்படின்னு பிரிக்கும். அதுக்கப்புறம் அந்த சாதியில் யார் மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு பார்க்கும், யார் ஆதிக்கம் செலுத்துற ஜாதின்னு பார்க்கும். அப்புறம் ஒரே சாதிக்குள்ள எவன் பணம் வச்சிருக்கிறவன் வைக்காதவன் அப்படின்னு பிளவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு குடும்பத்துல எந்த பங்காளி நீ பங்கா எந்த வீடு அந்த வீடு அப்படின்னு பார்க்கும். அப்படி நம்மள குடும்பங்கள் வரைக்கும் துண்டு துண்டாடி ஒவ்வொருத்தரையும் தனி மனிதர்களா பிரிச்சு சதைச்சு போடுது இந்த தீண்டாமை, இந்த பழைய பஞ்சாங்கம், பழைய முறை, பண்பாடு அப்படின்னு கலாச்சாரம்லாம் பேசுறோம்ல, இதெல்லாம் நம்மளை துண்டாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதிக்கு மட்டும் நிகழல, தன் சொந்த சாதிக்குள்ளேயே இந்த தெருவுக்குள்ள சாமி போகக்கூடாது, இந்த வழியா சாமி போகக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. கோவில்களை துண்டாடி 2 குழுக்களா 3 குழுக்களா பிரிச்சு RSS பாஜக கார உள்ள புகுந்து அங்க அந்த ஒன்றிணைவை ஏற்படுத்தாமையே பல வருடங்களா 15 வருடம், 20 வருடம், 25 வருடம், 30 வருடம்னு ஊர்களை துண்டாடிக்கிட்டு இருக்கான். ஒரே சாதி உள்ள ஊரையே துண்டாடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். கடவுளுங்கிறதும் சாமிங்கிறதும் திருவிழாங்கிறதும் கொண்டாட்டங்களுக்கானது, நம்மளை ஒன்றிணைக்கிறதுக்கானது. நம்மளை ஒன்றிணைக்காத எந்த விஷயத்தையும் நம்ம தூக்கி எறிய தயாரா இருந்தோம் அப்படின்னா அங்க கடவுள், சாமி, ஊர்வலம் அப்படிங்கிற அந்த பிரச்சனையே வராது. நீயும் நானும் ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்றோம், ஒரே சூழல்ல வசிக்கிறோம். அங்க வர சாமி இங்க வராது அப்படின்னா என்ன அது நியாயம்? அதுவும் ஒரே சாதிக்குள்ள என்ன நியாயம்? அப்படி ஒரு சாமி ஒரு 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 கட்டுப்பாடை விதிச்சிட்டு இருக்குமா? தனக்குள்ள ஒரு விதிமுறையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குமா? மற்ற கோவில்கள் என்னடான்னா சாமிக்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் தெரியும், அதை பாப்பா மட்டும்தான் பேச முடியுங்கிறான். நீ சமஸ்கிருதமே கத்துக்கிட்டாலும் பேச முடியாதுங்கிறான். நம்ம தாய்மொழி தமிழ் சாமிக்கு புரியாதுங்கிறான். அம்மன் கோவில்களில் திருவிழா நடத்தும் போது அந்த தெருவுக்கு சாமி வராது, இந்த தெருவுக்கு தான் சாமி வரும், சாமிக்கே தீட்டாயிடுங்கிறான். அப்ப சாமியை விட சக்தி வாய்ந்ததா தீட்டு? என்னடா பச்சை அயோக்கியத்தனம், முட்டாள்தனமா இருக்கு. சொந்த சாதியே பிளவுபடுத்துது, சொந்த குடும்பத்தையே பிளவுபடுத்துது, பங்காளிகளையே துண்டாடுது. நம்ம ஒன்றிணையத்தான திருவிழா, அந்த மகிழ்ச்சியை கொண்டு வர நம்ம என்ன தளர்வுகளை வேணா ஏற்படுத்திக்கலாம், எங்க வேணா போட்டோம் வரட்டும், சாமி ஊர்வலம் போறதுல என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற சிந்தனை இன்றைய இளம் தலைமுறைக்கு வர மாட்டேங்குது. அவ்வளோ முட்டா பயல்களா மாற்றப்பட்டிருக்கோம், நாம சிந்தனை ஊனமுற்றவர்களா நம்ம மாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாம ஒரு செயல்பாடுகளை, ஒரு கொண்டாட்டத்தை, ஒரு வழிபாடை பின்பற்றுறோம் அப்படின்னா அது ஒன்றிணைக்கத்தான். அந்த ஒன்றிணைக்கிறதுக்கே ஒரு பிரச்சனை எழுது அப்படின்னா அந்த கொண்டாட்டங்களே நம்ம தூக்கி எறிய அந்நியமாகணும் அப்படிங்கிறத தான் நாம் இங்கே பதிவு பண்ண வேண்டியிருக்க நினைக்கிறோம். இந்த தீண்டாமை பிரச்சனை, சாமி ஊர்வல பிரச்சனை ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் இல்லை, ஒரு சாதிக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிறத தான் நாம் இங்க பதிவு பண்ணணும்னு நினைச்சோம். இளைஞர்கள் அதை சிந்திக்கணும் அப்படிங்கிறத தான் நான் அதை அந்த சிந்தனையை தூண்டணுங்கிறது தான் நம்மளோட நோக்கமா இந்த பதிவுல இருந்துச்சு. இதுக்கப்புறம் இன்னும் பல்வேறு விஷயங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியில பேசியிருந்தாங்க. தண்ணி தரமாட்டுறாங்க, கேள்வி கேட்குறோம், தண்ணி தரமாட்டுறாங்க, நிலம் அவங்களுக்கு, குளம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அம்மா பேசியிருந்தாங்க. பல பல நேரங்களில் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடுது சில வார்த்தைகள். எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கிறோம், எல்லாரும் மனுஷங்க தானே, அப்புறம் ஏன் சமம் பார்க்குறீங்க? நீங்கள் போடுற மாதிரி தான் ஆடை நாங்களும் ஆடை அணிகிறோம், உங்களை விட சிறப்பான ஆடைகளை கூட நாங்கள் உடுத்துறோம், உடுத்த தயாராக இருக்கோம். ஆனாலும் எங்ககிட்ட நீங்கள் ஏன் தீண்டாமை பார்க்குறீங்க, தீட்டு பார்க்குறீங்க, கீழ் ஜாதின்னு பார்க்குறீங்க அப்படிங்கிற அவங்களோட கேள்வி வந்து எல்லாரையும் உறுத்தக்கூடிய கேள்வி. அந்தந்த ஜாதி வெறிய ஒரு மாதிரி வெறியேற மனப்பான்மையை கழட்டி வச்சுட்டு சகஜமான மனநிலையோட, திறந்த மனநிலையோட சிலரோட அழுகைய, அவலத்தை, ஆதங்கத்தை காது கொடுத்து கேளுங்க. ஜாதியை ஓர வச்சா மட்டும்தான், தூக்கி தூரம் வீசினா மட்டும்தான் நம்ம மனிதர்களா வாழ முடியும் அப்படிங்கிறத, எல்லாரும் மனுஷங்க, அப்புறம் ஏன் நம்ம ஏற்றத்தாழ்வா பார்க்கணும் அப்படிங்கிற அவங்க கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி. சாதியை தூக்கி தூர போட்டுட்டு மனிதர்களா மாற முயற்சி எடுப்போம். கடந்த தலைமுறைகள் என்ன வேணா இருந்திருக்கலாம், இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கான பொறுப்பு மிக்கவர்களா நாம் இருக்கோம். இளைஞர்கள்கிட்ட அதை தான் நம்ம கேட்டுக்கிறோம். சிந்திங்க, திறந்த மனநிலையோட அடுத்தவங்களோட வலியை உணர ஆரம்பிங்க. சாதியை தூக்கி வச்சுட்டு மனிதர்களாக மாற முயற்சி பண்ணுவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?